ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கிற சேலில் தான் நம்ம வந்து இப்போ நிற்கிறோம். இந்த வருஷத்தில் கடைசி மாதத்தில் கடைசி நாட்களில் நம்ம வந்து இருக்கிறோம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வருடத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து கால் வைக்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து வருஷத்துடைய கடைசி மாதம் கடைசி நாட்களில் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த சேல் வைப்பாங்க. இந்த முறையும் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சேன், நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனாலும் சேல் வந்து இப்போ நடக்குது. இப்போ வந்து நம்ம போய் பார்க்கலாம் இந்த சேலில் வந்து என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில இருக்குது, என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ஏரியாவுக்கு வந்தாச்சு. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிச்சனுக்குள்ளே உள்ள பொருட்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அதை வாங்குறதுக்கு. உண்மையிலே எனக்குமே ரொம்பவே வந்து ஆர்வமாக இருக்கும் விதவிதமான புதுசு புதுசாக வந்து வாங்கி வைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு, பார்க்கலாம் என்னென்ன எல்லாம் விலை கழிவுல இருக்குது அப்படிங்கிறத. இங்கே பாருங்களேன், சின்ன சின்ன கிளாஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் நூறுரூவா மட்டுமே தான். இந்த லைனில் இருக்கிற எல்லாமே வந்து நூறுரூவா தான். இங்கே எதை எடுத்தாலும் நூறுரூவா. பாருங்கள், இந்த டப்பாவெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் நூறுரூவா தான். டப்பா, சின்ன சின்ன டப்பா, அதுக்கப்புறம் பெரிய பெரிய டப்பா, அதுக்கப்புறம் அப்புறம் பிளாஸ்டிக்கில் வந்து மக்கு, அதுக்கப்புறம் பிளேட், அதுக்கப்புறம் வந்து சின்ன கூடை, இது எல்லாமே வந்து நூறுரூவாய்க்கு கிடைக்குது. ஆனால் மலிவாக தான் இருக்குது. அந்த டப் பெரிய பெரிய டப்பாவெல்லாம் வந்து நூறுரூவாய்க்கு மலிவு தான். இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாமே வந்து அறுபது ரூபா மட்டும்தான். நீங்கள் எதை எடுத்தாலுமே வந்து அறுபது ரூபா தான். இதுவும் லாபம் தான். ஏன்னு சொன்னால் இந்த வந்து கோப்பை கழுவுற கம்பியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க கடைகளில்.
அது மட்டும்தான் இருக்கு.
இந்த சைட்டில் பார்த்தோம்னு சொன்னால் இதெல்லாமே வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய். இந்த கிளாஸ் கூட வந்து நம்ம அங்கே பார்த்தோம் அது நூறுரூவா, இது வந்து இருநூற்றம்பது ரூபா. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? என்ன இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றம்பது ரூபாயில்லை, இது வந்து நானூறுரூவா சில்வர் பாக்ஸு.
பிளாஸ்டிக் யார் கிளாஸா?
இதை பாருங்களேன், இது அழகாக இருக்குது. ஆனால் இது கிளாஸ் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செல்லலைட் மாதிரி அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரியான ஒரு கப் தான் இது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இது வந்து ரெண்டு பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் ரெண்டு எடுத்தால் இருநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு.
இது நல்லா இருக்கு. Good morning.
இது வந்து டூ பீஸ் இருநூற்றம்பது. ஆ. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கால சைட் வந்தோம்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முந்நூறு ரூபா. இதெல்லாமே வந்து இந்த லைனில் இருக்கிற எல்லாமே வந்து முந்நூறுரூவா. இந்த கூடை, அந்த பக்கெட், இந்த டீஸ், இது எல்லாமே வந்து முந்நூறுரூவா. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு தலை கடிச்சிச்சின்னு சொன்னால் சொரியறதுக்கு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நூறுரூவா. முட்டை அடிக்கிறதுக்கு சின்னது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நூறுரூவா தான். எதை எடுத்தாலும் நூறுரூவா. இதை பாருங்கள், சின்ன கத்தி, சின்ன அந்த வாள் மாதிரியான சின்ன கத்தி, இதுவும் நூறுரூவா தான்.
ஏமாத்துறான்னு பார்த்தா சொல்ல இப்படி இது இதை வச்சு புளியலாம் தானே, தேசிக்காய் வச்சு அப்படி புளிஞ்சு விடும் தானே.
ம் ம்
குட்டி டப்பா வைக்கிறது. நம்ம இந்த கடை தானே இருக்கும். நம்ம குட்டி
இதில் இருக்கிற எல்லாமே வந்து பிளாஸ்டிக் தான். எல்லாமே வந்து நூறுரூவா.
என்ன எடுத்தாலும் நூறுன்னு சொன்னாங்க. இங்கே தானே குட்டி டப்பா எடுத்தோம்.
ம் ம் இந்த லைனில் இருக்கிறதெல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதையாச்சும் நம்ம பிரட்டுறதுன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதில் பிரட்டுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரரூவா. இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரரூவா. இதெல்லாம் வந்து விளையாட்டு பொருட்கள் சிறுவர்களுக்கு.
நீங்க தானே சொன்னீங்க ஒரு சமம் தான் வாங்கிட்டு வரேன். அது கவுரு கவுரு கடையில தான் இங்க பக்கத்துல ஒரு கடை இருந்துச்சு. நீங்க தானே சொன்னீங்க ஒரு சமம் தான் வாங்கினா
மூணு சாமான் வாங்கி தரேன்.
ஒரு ஆளுக்கு ஆயிரம்
இங்கே பாருங்களேன், சில்வர் கோப்பையை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து முந்நூற்றம்பது ரூபா இந்த கோப்பை. உண்மையிலேயே நல்லா இருக்குது.
ஆ போது பாத்து.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கு ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு கலரில் இருக்குது. ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாஸ்டிக் பொருட்கள் தான்.
என்ன?
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அகப்பை. இது வந்து ஐம்பது ரூபாய். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
என்ன ஆப்பிள் எடுத்தாங்க? என்ன எப்படி இது? அதான் ஐம்பது ரூபாய்க்கு சொல்கிறாங்க. சின்ன சின்ன சிரட்டை இல்லை, ஐம்பது ரூபாய்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நம்ம வெளியே வந்தாச்சு. ஆண்களுக்கான பெல்ட்டு, அதுக்கப்புறம் பெண்களுக்கு ஹேண்ட்பேக், நிறைய பொருட்கள், கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் உடுப்புகள். உடுப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே ரொம்ப மலிவு இங்கே.
இந்த இதை எப்படி நான் போய் கையில் கொண்டு வரேன். அவன்ல போட்டு சூசைட் போட்டு கேட்கணும் அந்த பஞ்சு.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அடுத்ததாக வந்து நம்ம ஆக்கிஃப்க்கும் அக்ஷத்துக்கும் விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து இந்த கடைக்கு வந்தாச்சு. அங்கேயும் இருந்துச்சு, ஆனால் அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. இப்போ இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு ஆண்களுக்கான செயின், அதுக்கப்புறம் ஜிமிக்கி, அதுக்கப்புறம் பிரேஸ்லைட், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது.
எங்க போகுது?
அதுக்கப்புறம் க்யூட்டான கிளிப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், விதவிதமான கிளிப், கல் பதிச்சது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தலையில் நம்ம வந்து குத்தும் போது கொஞ்சம் சிக்கும் முடியல. நானும் இதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். பட் இதெல்லாம் இப்போ நமக்கு செட் ஆகாது. அதுக்கப்புறம் ஆண்களுக்கான வந்து கெப், விதவிதமான கலரில் விதவிதமான டிசைனில் இங்கே வந்து உடுப்பெல்லாமே உண்மையிலேயே சொல்லணும்னா உடுப்பெல்லாமே நல்ல மலிவு.
அதுக்கப்புறம் இப்படியே ஒரு லைனை பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வந்து முன்னுக்கால வரையில பின்னுக்கால தான் நம்ம வந்தோம். அதனால் இப்போ ஒரு லைனை பார்த்துட்டு வந்தாச்சு. வந்து இப்போது மன்னார் பஸ்ஸு ஸ்டாண்டோடு நம்ம வந்து நிப்பாட்டிட்டோம் ஒரு லைனை. இப்போ நம்ம வந்து அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா ரெண்டு பக்கமும் வைக்கிறாங்க இல்லையா, அதனால் இப்போ ஒரு பக்கம் முடிச்சாச்சு. இப்போ அடுத்த பக்கம் அடுத்த பக்கமும் பார்த்திங்கன்னு சொன்னால் முதலாவது நம்மளுடைய ஏரியா தான் இருக்குது. உள்ளுக்க போனோம்னு சொன்னால் இது என்னன்னே தெரியலை, வித்தியாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் டோர்மெட். உண்மையிலேயே டோர்மெட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். அதுக்கப்புறமா இங்கேயும் பாருங்களேன், அங்கே நிறைய மக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு மக்கும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. சின்ன சின்ன மக்கெல்லாம் இருக்குது, ரொம்ப க்யூட்டாக. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இருநூறுவா தான். நீங்கள் சின்னன்னு எடுத்தாலுமோ இருநூறுவா தான், பெருசு எடுத்தாலுமோ இருநூறுவா தான்.
அந்த ஸ்கின்ல பண்ணையும்
எது எடுத்தாலும் இருநூறுவா. அதுக்கப்புறம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கிளாஸ் ஐட்டம், விதவிதமான கிளாஸ் ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இருநூறுவா தான். அதுக்கப்புறமா அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டில் தொங்க விடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் மண்ணால் செய்யப்பட்ட மண் சட்டி, மண் கோப்பை, மண் கப்பு இதெல்லாமே வந்து இருக்குது இங்கே. நம்ம அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோவை இதோட முடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேல் வந்து முப்பத்தி ஓராம் தேதியோட வந்து முடிஞ்சிரும். அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னுமே மலிவில் வந்து கொடுப்பாங்க சில பொருட்களை வந்து, எல்லாத்தையும் இல்லை சில பொருட்களை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.